வைத்தியனுக்கு கொடுக்கறத விட வாணியனுக்கு கொடுன்னு சொன்னாங்க. நாம் வெப்பமண்டல நாடுகளில் வாழ்கிறோம். தமிழ்நாட்டில் இந்த பழமொழி உண்டு, வைத்தியனுக்கு கொடுக்கறத விட வாணியனுக்கு கொடு. வாணியன்னா என்ன வியாபாரி. புதன்கிழமையும் சனிக்கிழமையும் ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். இந்த எண்ணெய் குளியல் எப்படி குளிப்பது, அதுதான் இருக்கிறதுலே பெரிய பிரச்சனை. எண்ணெய் தேய்ச்சி குளிங்கன்னு சொல்லிட்டா, நான் குளிச்சிட்டேன் சார், நைட்டில் மட்டும் தேய்ச்சிக்கிட்டு காலையில் குளித்தேன் அப்படிங்கிறாங்க. எண்ணெய் குளியலை செய்வதற்கென்றே சில முறைகள் இருக்கிறது. அந்த முறைப்படி எண்ணெய் குளியலை செய்ய வேண்டும். கப உடம்புக்காரர்கள், சளி அதிகமாக இருப்பவர்கள் எண்ணெய் குளியல் செய்யக்கூடாது. வாதம் அதிகமாக இருப்பவர்கள் எண்ணெய் குளியல் செய்யக்கூடாது. சைனஸ் நோய் உள்ளவர்கள் எண்ணெய் குளியல் செய்யக்கூடாது. எண்ணெய் குளியல் செய்யக்கூடாது என்பதற்கு இதெல்லாம். ஆனால் எண்ணெய் குளியல் யார் செய்யலாம்? இதெல்லாம் செய்யக்கூடாது என்பதற்கு. மற்றவர்களெல்லாம் எண்ணெய் குளியல் செய்யலாம். எந்த வயதிலிருந்து செய்யலாம் என்று சொன்னால் ஒரு 60-65 வயது வரைக்கும் செய்யலாம். ஒரு 5 வயதிலிருந்து 65 வயது வரைக்கும் எண்ணெய் குளியல் செய்யலாம். எண்ணெய் குளியலை எப்படி செய்வது என்பதை இன்னொரு தொடரில் பார்ப்போம்.